Hi, welcome to Three Roses Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சூப்பரான பாம்பே அல்வா தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறது இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பாம்பே அல்வா செய்கிறதுக்கு ஒரு பவுல் வந்து எடுத்து வச்சுருக்காங்க. இந்த கப்பில் ஒரு கப்பு கார்ன்ஃப்ளவர் வந்து எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இப்போ அதே கப்பில் ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றி நம்ம இதை கட்டிகள் இல்லாமல் இந்த மாவை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க. மூணே பொருள் இருந்தால் போதும், சிம்பிளாக டக்குன்னு ஈஸியாக வீட்டிலே செஞ்சிடலாங்க இந்த அல்வா ரெசிப்பியை. இப்போ பாருங்கள், கட்டிகள் இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக கரைச்சியாச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ அல்வா செய்கிறதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு பேன் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதில் ரெண்டு கப்பு சர்க்கரை வந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு கப்பு கார்ன்ஃப்ளவருக்கு ரெண்டு கப்பு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு இப்போ நம்ம இதுக்கு பாகுபதமெல்லாம் எதுவும் தேவையில்லைங்க. சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சி வந்தால் மட்டும் போதும். இப்போ சர்க்கரையை வந்து நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இந்த டைமில் ஃபுட் கலர் வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா அப்படியே கூட செய்யலாம். இப்போது ஃபுட் கலர் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருந்தோம்ல கார்ன்ஃப்ளவரு, இப்போ அதை வந்து ஊற்றிக்கலாங்க. இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு ஊற்றினிருங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கைவிடாமல் நம்ம இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இருக்கும்போது பாருங்கள், அடியிலெல்லாம் நல்லாவே ஒவ்வொன்றா திக்காகி வருது. கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு, கொஞ்சம் கொஞ்சமாக திக்காகி வருது பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்லாவே திக்காகி வந்துருச்சு. இந்த மாதிரி கைவிடாமல் நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கலாம், அப்போ தான் அடி பிடிக்காதுங்க. இப்போது அரை கப்பில் முக்கால் கப் அளவுக்கு நான் நெய் வந்து எடுத்து வச்சுருக்காங்க. அதில் பாதி நெய் அளவு இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த நெய்யெல்லாம் பார்த்தீங்கன்னா அது நல்லா உள்ளே உறிஞ்சிக்கோங்க. அந்த நெய்யெல்லாம் நம்ம ஊற்றுனதெல்லாம் நல்லா உள்ளே இழுத்துக்குச்சு பாருங்கள். இப்போது மீதி வச்சுருந்தோம்ல நெய்யை, அதுவும் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இப்போ இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த நெய்யுமே அது நல்லா உறிஞ்சி வந்துடும், உறிஞ்சி இழுத்துக்கோங்க. இப்போ இந்த சமயத்தில் நான் டூட்டி ஃப்ரூட்டி வந்து கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். கூடவே நட்ஸு வந்து சேர்த்துக்கலாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா முந்திரி பருப்பு வந்து சேர்த்துருக்கேங்க. உங்களுக்கு எந்த நட்ஸு சேர்க்க விருப்பமாக இருக்கோ அந்த நட்ஸு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுக்கலாம்.
நம்ம ஊற்றின நெய்யெல்லாம் அது வெளியில் வந்து ஊறி அப்படியே நெய்யெல்லாம் மேலே மிதந்து வருங்க. அந்த டைமில் வந்து நம்ம அல்வாவை இறக்கிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், சைட்லெல்லாம் நம்ம ஊற்றின நெய்யெல்லாம் வெளில வருது பாருங்கள் கசிஞ்சு. இப்போ இந்த டைமில் வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அல்வாவை வந்து இறக்கிடலாம். இறக்கிட்டு இப்போ ஒரு ட்ரேயில் வந்து நெய் அப்ளை பண்ணிட்டு நம்ம இந்த அல்வாவை வந்து ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு இப்போ சமன்படுத்தி விட்டுக்கலாம். அவ்வளோதான், சமன்படுத்தி விட்டாச்சு. இப்போ வந்து இது நல்லா ஆறி நல்லா திக்காகி வருங்க. ஒரு ரெண்டு மணி நேரத்தில் நல்லா ஆறி திக்காகி செட்டாகி வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு பிளேட் வச்சு இந்த மாதிரி நம்ம திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக டக்குன்னு செஞ்சிடலாம். மூணே பொருள் இருந்தால் போதுங்க. வீட்டில் குழந்தைங்களுக்கெல்லாம் அல்வா டக்குன்னு செஞ்சு கொடுத்துடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக வந்திருக்குன்னு. நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.